அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் PGTRBக்கு தேவையான வேதிப்பிணைப்புகள், அதாவது கெமிக்கல் பாண்டிங் அப்படின்ற பாடப்பகுதியிலிருந்து ஒரு சில கேள்வி பதில்களை பார்க்க போகிறோம். வாருங்கள், நாம் முதல் கேள்விக்கு போகலாம். Which of the following best describes the change in the bond angle in water when H3O plus is formed? H3O plus அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுவது ஹைட்ரோனியம் அயான். அதாவது நாம H2O மூலக்கூறை H3O plus ஆக மாற்றும் போது பிணைப்பு கோணம் எந்த அளவுக்கு மாறுபடலாம் அப்படின்ற ஒரு கேள்வியை தான் பார்க்கிறோம். இந்த H2Oவை நாம் எப்படி H3O ப்ளஸ்ஸாக மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், இந்த வாட்டர் மூலக்கூறை நாம் ஆசிட்னுடன் சேர்க்கும்போது, அதாவது ஒரு அமிலத்துடன் சேர்க்கும் பொழுது, அந்த வாட்டர் மாலிகுல்ல இருக்கிற ஆக்சிஜன் அதனுடைய லோன் பேரை பயன்படுத்தி ஆசிட்ல இருக்கிற H ப்ளஸ்ஸை வாங்கி என்ன பண்ணலாம், அது H3O ப்ளஸ்ஸாக மாறலாம். ஆகவே அப்படியாக மாறும் பொழுது இப்படி மாறும். அதாவது இதான் வந்து ஹைட்ரோனியம் அயான். இப்படி அது மாறும் பொழுது கோணமானது எப்படி இருக்கலாம்? இங்க பாருங்க, இந்த இடத்துல வாட்டர் மாலிகுல்ல 2 லோன் பேர் இருக்கும். அதனால இது பார்த்தீங்கன்னு சொன்னா 109 டிகிரிக்கும் மிகவும் குறைவாகத்தான் இருக்கும். இது வந்து ஏன்னு சொன்னா sp3 hybridisation. ஆனா இப்ப இந்த ஆக்சிஜன் கூட அடிஷனலா இன்னொரு ஹைட்ரஜன் வந்து சேரும் பொழுது நாம நினைக்கலாம் அது பிளேனார் மாலிகுலாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஆனா இது பிளேனார் மாலிகுல் கிடையாது. ஏன்னா இந்த இடத்துல 2 லோன் பேர்ஸ் இருக்கின்றன ஆக்சிஜன்ல. அந்த 2 லோன் பேர்ஸ்ல ஒரு லோன் பேர் தான் என்ன பண்ணியிருக்குதுன்னா ஹைட்ரஜன் கூட போயிட்டு பாண்டை ஃபார்ம் பண்ணியிருக்குது. அப்ப இன்னொரு லோன் பேர் அப்படியே அங்கே தான் இருக்குது. ஆகவே அந்த லோன் பேர் ஆனது என்ன செய்யும்னா இந்த ஆக்சிஜனை சமதள மூலக்கூறு நிலைமைக்கு என்ன பண்ண விடாதுன்னா கொண்டு வர விடாது. ஆகவே அது இப்பொழுது எந்த ஒரு நிலைமையில தான் இருக்கும்னா பிரமிட் லெவலில் தான் இருக்கும், பிரமிடு ஜாமெட்ரியில தான் இருக்கும். ஆகவே அது 90 டிகிரிக்கும் கண்டிப்பாக என்ன பண்ண போறதில்ல, குறைய போவதில்லை. அதே வேளையில் 109 டிகிரிலையும் அது இருக்க போவதும் கிடையாது. அடுத்ததாக 120 டிகிரி அப்படின்னு சொல்லும் பொழுது அது sp3க்கான ஒரு ஹைபிரிடைசேஷன். ஆகவே அதற்கும் அது போக போகிறது கிடையாது.
எனவே அது இதற்கு முன்பாக ஒரு 106 டிகிரியில் இருக்கலாம் அல்லது ஒரு 107 டிகிரியில் இருக்கலாம். அதிலிருந்து கொஞ்சம் தான் என்ன செய்யலாம்னா அதிகரிக்கலாம். அதே வேளையில் அது 109 டிகிரியாகவும் மாறப்போவது கிடையாது. எனவே இன்க்ரீசஸ் ஸ்லைட்லி அப்படின்ற ஒரு ஆப்ஷன் தான் சரியான ஒரு தேர்வாக இருக்க முடியும். இப்பொழுது நாம அடுத்த கேள்விக்கு போகலாம். A small piece of sodium metal is added to aqueous copper sulfate. அதாவது ஒரு சிறிய அளவிலான சோடியம் உலோகத்தை நாம் எடுத்துக்கொள்கிறோம். அவ்வாறாக எடுத்துக்கொண்டு காப்பர் சல்ஃபேட் கரைசலில் நாம் சேர்க்கிறோம். அதாவது நாம் இந்த இடத்துல நல்லா கவனிக்கணும். சோடியம் உலோகத்தை அதிக அளவில் எடுக்கக்கூடாது, சிறிய அளவில் தான் எடுக்க வேண்டும். அதை நாம் ஒரு கரைசல்ல, காப்பர் சல்ஃபேட் கரைசல்ல தான் சேர்க்க போகிறோம். ஏன்னா சோடியம் உலோகமானது மிகவும் அதிகப்படியான ரியாக்டிவிட்டியோடு கூட இருப்பதனால காப்பர் சல்ஃபேட் கரைசலுடன் அது வேகமாக வினை புரியும். அதுவே நம்ம அதை அதிக அளவில் எடுத்துக்கொள்ளும் பொழுது அது என்ன பண்ணலாம்னா எக்ஸ்ப்ளோட் ஆகலாம், அதாவது வெடித்து சிதறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம என்ன செய்கிறோம், ஸ்மால் பீஸ் ஆஃப் சோடியம் தான் எடுத்துக்கொள்ள போகிறோம். அப்படி நாம் எடுத்துக்கொள்ளும் பொழுது என்னென்ன விதமான மாற்றங்களை நாம் எதிர்பார்க்கலாம். இப்போ நம்ம அதுக்கான ரியாக்ஷனை முதல்ல நம்ம பார்த்துருவோம். ஒரு சோடியம் மெட்டல் காப்பர் சல்ஃபேட் கரைசலுடன் அது வினை புரியும் போது என்னென்ன கிடைக்கலாம்? அதாவது சோடியம் சல்ஃபேட் கிடைக்கலாம், சோடியம் சல்ஃபேட் கிடைக்கலாம். அடுத்ததான் அந்த இடத்துல கரைசல், அதாவது வாட்டர் கரைசல் இருக்கிறதுனால NaOH கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. எனவே அது மாத்திரமில்லை, இந்த சோடியம் ஹைட்ராக்சைடு அந்த இடத்துல இருக்குது. அது மட்டும் இல்லை, காப்பர் சல்ஃபேட் அன்ரியாக்டடாக இருக்கும். ஏன்னா எல்லா காப்பர் சல்ஃபேட்டும் அந்த இடத்துல ரியாக்ட் ஆகியிருக்கும் நம்மளால் எதிர்பார்க்க முடியாது. அதனால காப்பர் சல்ஃபேட் சோடியம் ஹைட்ராக்சைடுடன் இணையும் பொழுது நமக்கு காப்பர் ஹைட்ராக்சைடு அப்படி என்கின்ற வேறொரு விளைபொருளும் அந்த இடத்துல நமக்கு உண்டாகும். ஆகவே காப்பர் ஹைட்ராக்சைடு அப்படின்ற ஒரு விளைபொருள் அதனுடைய கலர் என்னன்னு சொன்னால் ப்ளூ கலர். அது மட்டும் கிடையாது, அது தண்ணீரில் கரையாது. நீங்க கூட பார்த்துருப்பீங்க, காப்பர் சல்ஃபேட்டு அந்த கிறிஸ்டலை எடுத்து நீங்க தண்ணீரில் கரைச்சிங்கன்னு சொன்னால் அந்த தண்ணி வந்து எப்படி இருக்குன்னா ரொம்ப டர்பிடாக இருக்கும், ரொம்ப கலங்கலாக இருக்கும். அதுவும் ப்ளூ கலர் பிரிசிபிட்டேட்டோட இருக்கும். அந்த ப்ளூ கலர் பிரிசிபிட்டேட்டு எதனால் நமக்கு உண்டாகுதுன்னு சொன்னால் it is due to the formation of copper hydroxide. ஆகவே ப்ளூ பிரிசிபிட்டேட்டு ஃபார்ம் ஆகும். சரிங்களா? ஸோ நாம் அதை அந்த தேர்வை நாம் எடுத்துக்கலாம். அடுத்ததான் ப்ளூ சொல்யூஷன் ஃபார்ம் ஆகும்னு சொல்லியிருக்கிறாங்க. ப்ளூ சொல்யூஷன் அந்த இடத்துல ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆகவே அதை நாம் நீக்கிடலாம். அடுத்ததா sodium burns with yellow flame. நல்லா கவனிக்கணும். சோடியம் இந்த இடத்துல எரியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அது எரியும். ஏன்னு சொன்னால் சோடியம் வாட்டரில் கரைக்கப்படும் பொழுது, அதாவது நம்ம சேர்க்கும் பொழுது நமக்கு என்ன கிடைக்கலாம்னா சோடியம் ஹைட்ராக்சைடு கிடைக்கும். கூடவே சேர்ந்து ஹைட்ரஜன் வாயு கிடைக்கும். இந்த ஹைட்ரஜன் வாயு பார்த்தீங்கன்னா அது ஒரு ஃபியூவல், அது ஒரு எரிபொருள். ஆக்சிஜன் மாதிரி, மீத்தேன் வாயு மாதிரி ஹைட்ரஜனும் என்னதுன்னா அது ஒரு எரிபொருள். அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு வெப்பம் உமிழ்வினை, அதாவது எக்ஸோதெர்மிக் ரியாக்ஷன். இது எக்ஸோதெர்மிக் ரியாக்ஷன் சொல்லும்போது மிகவும் அதிகப்படியான வெப்பமானது இந்த இடத்துல வெளியிடப்படும். அப்ப நீங்க கவனிங்க, இந்த இடத்துல வெப்பமானது மிகவும் அதிக அளவில் வெளியிடப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே வேளையில கூடவே சேர்ந்து எரிபொருளாகிய ஹைட்ரஜனும் உண்டாக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆகவே இது இரண்டும் ஒன்றாக சேரும் பொழுது நமக்கு அந்த இடத்துல ஒரு வெடிக்கிற ஒரு சூழ்நிலை உண்டாகும். அதாவது மஞ்சள் கலர்ல நமக்கு என்ன கிடைக்கலாம், அந்த வெடிக்கிற ஒரு நாம காட்சியை நாம பார்க்க முடியும். ஆகவே அதான் இந்த இடத்துல சொல்லியிருக்கிறாங்க, sodium burns with yellow flame. அடுத்ததாக sodium darts around vigorously on the surface of the solution. அது மட்டும் கிடையாது, அந்த சோடியத்தை நம்ம ஆட் பண்ண உடனேயே அது பார்த்தீங்கன்னா அந்த சர்ஃபேஸ், அந்த காப்பர் சல்ஃபேட் சொல்யூஷன் இருக்குது பார்த்தீங்களா, கரைசல், அதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாக என்ன பண்ணலாம், இங்கேயும் அங்கேயும் ஓடலாம் அல்லது ஜம்ப் பண்ணி குதிக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை நம்ம அங்கே பார்க்க முடியும். இந்த சூழ்நிலை எதனால் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், சோடியம் மிகவும் அதிவேகமாக என்ன செய்யும்னா வினை புரிவதை இது காண்பிக்கிறது. அது மட்டும் இல்லை, சோடியம் என்பது ஒரு கார உலோகம். பெரும்பாலும் கார உலோகங்களுக்கு மிகவும் குறைந்த உருகு நிலையும் மிகவும் குறைந்த கொதிநிலையும், அது மட்டும் இல்லை மிகவும் குறைந்த டென்சிட்டி, அதாவது அடர்த்தியும் கொண்டவைகள். இவைகள் என்ன செய்யும்னா, நாம அந்த சோடியம் மெட்டலை, சோடியம் உலோகத்தை நம்ம தண்ணீர்லையோ அல்லது கரைசல்லையோ போடும்போது அவங்க என்ன செய்ய மாட்டாங்கன்னா கீழே போக மூழ்க மாட்டார்கள். அவைகள் என்ன செய்யும்னா மேலேயே மிதக்கும். இந்த விஷயம் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். ஏன்னு சொன்னா எந்த ஒரு உலோகமும் தண்ணீர்ல போடும்போது என்ன செய்யணும், மூழ்க வேண்டும். சரிங்களா? ஒரு மெட்டல்னு சொன்னாலும் என்ன பண்ணணும், தண்ணியில போட்டால் மூழ்கும். ஆனா இந்த மாதிரியான உலோகங்கள் டென்சிட்டி ரொம்ப கம்மியா இருப்பதனால என்ன பண்ணும், அவைகள் மூழ்காமல் மேலே என்ன பண்ணும், அதான் சொல்லியிருக்கிறாங்க சர்ஃபேஸ் ஆஃப் the solution அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப சர்ஃபேஸ்ல என்ன பண்ணிட்டு இருக்கோம், அவைகள் இங்கும் அங்குமாக ஓடிக்கொண்டு மிகவும் வேகமாக அதிவேகமாக என்ன செய்யும்னா அவைகள் வினை புரிவதற்கான சூழ்நிலை அங்கே உண்டாக்கி கொண்டிருக்கும். ஆகவே எந்த நிகழ்ச்சியை நாம் எந்த மாற்றத்தை இந்த இடத்துல நம்ம பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், ப்ளூ சொல்யூஷன் உருவாவதை மட்டும் நம்ம பார்க்க முடியாது. ஆனால் ப்ளூ பிரிசிபிடேட் உண்டாவதை பார்க்க முடியும். சோடியமானது வெடித்து சிதறுவதை, மஞ்சள் கலர்ல வெடித்து சிதறுவதை நாம் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் சர்ஃபேஸில் அது மிதந்து கொண்டு இங்கும் அங்குமாக ஓடிக்கொண்டு அது வினை புரிவதை நம்ம பார்க்க முடியும். ஆகவே இந்த கேள்வியானது உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். அடுத்த கேள்விக்கு நாம போகலாம். அடுத்ததாக ஒரு காப்பர் ஒயர் வழியாக நாம் என்ன செய்யறோம்னா பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸை நாம் அப்ளை பண்ணுறோம். பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் மின் அழுத்தம். இந்த மின் அழுத்தத்தை நாம் செலுத்தும் போது அது காப்பரானது எலக்ட்ரிசிட்டியை கண்டக்ட் பண்ணுது, அதாவது கரண்ட்டை கண்டக்ட் பண்ணுது. இது ஏன் அவ்வாறு கண்டக்ட் பண்ணுது அப்படின்றத நாம இப்போ அனலைஸ் பண்ண போகிறோம். இங்கே இருக்கிற ஒவ்வொரு ஆப்ஷன்ஸாக நம்ம பார்க்கிறோம். Bonding electrons in the crystal lattice move. இப்போ நீங்கள் கேட்கலாம், இந்த இடத்துல வந்து எப்படி பாண்டிங் எலக்ட்ரான்ஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவாகவே உலோகங்கள் எப்படி அவைகளுக்குள்ளாக பாண்ட்ஸை ஃபார்ம் பண்ணும் அப்படின்றத நாம் தெரிஞ்சுக்கணும். ஒரு கோவேலண்ட் மாலிக்யூல் இருக்குன்னா அந்த அணுக்களுக்கு மத்தியில் நடுவில் என்ன இருக்கலாம்? சகப்பிணைப்பு இருக்கலாம். ஒரு அயனி மூலக்கூறு இருக்குன்னா அவைகளுக்கு நடுவில் என்ன இருக்கலாம்? அயனி பிணைப்பு இருக்கலாம். அதே மாதிரி மெட்டல்ஸ், உலோகங்களுக்கு நடுவில் என்ன மாதிரியான பாண்ட் இருக்கும்னு சொன்னால் மெட்டாலிக் பாண்டு இருக்கும். இந்த மெட்டாலிக் பாண்டை வந்து நாம் எப்படி நாம் பார்க்க முடியும், காண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம காப்பர் 2+ காப்பர் எடுத்துக்கலாம். காப்பர், ஒரு காப்பர் கம்பி வழியாக நம்ம என்ன செய்கிறோம், எலக்ட்ரானை நம்ம பாஸ் பண்ண போகிறோம். அப்படி பாஸ் பண்ணுவதற்கு முன்பாக அந்த காப்பர் கம்பியானது எப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலையில் இருக்கும்னு சொன்னால், காப்பரானது அதனுடைய வேலன்சி எவ்வளோ? காப்பர் 2+. அப்போ காப்பர் அப்படின்றது காப்பர் 2+ஆக மாறி அந்த இரண்டு எலக்ட்ரான்களை வெளியிடும். அவ்வாறாக வெளியிடப்படுகிற எலக்ட்ரான்கள் அந்த கம்பியிலேயே என்ன பண்ணிருக்கும்னா ரெண்டு எலக்ட்ரான்கள் என்ன பண்ணும், அங்கேயே இருக்கும். அப்போ ஒவ்வொரு காப்பரும் காப்பர் 2+ஆக மாறி இருக்கும். கூடவே இரண்டு எலக்ட்ரான்கள் என்ன பண்ணும், அங்கேயே இருக்கும். அப்படி என்றால் ஒரு கம்பியில், அதாவது ஒரு மின் கடத்தி அப்படின்று வைத்துக் கொள்ளலாம். ஒரு மின் கடத்தி, ஒரு உலோக மின்கடத்தியில என்ன நாம் எதிர்பார்க்கலாம்னு சொன்னா, அந்த உலோகமானது அயனி நிலைமையிலும் அவைகளுடைய எலக்ட்ரான்கள் ஒரு சி மாதிரி ஒரு கடலை போல என்ன பண்ணலாம், அந்த கம்பியில இருப்பது போல நம்ம என்ன பண்ணலாம், நம்ம அசியூம் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு பேசிக்கான ஒரு தியரி தான். சரிங்களா? அப்போ நம்ம இந்த வழியாக கரண்ட்டை நம்ம பாஸ் பண்ணும்போது பாண்டிங் எலக்ட்ரான்னு சொல்கிறாங்க. பாண்டிங் எலக்ட்ரான்லாம் ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருந்த எலக்ட்ரான்கள் தான் பாண்டிங் எலக்ட்ரான்கள். அதாவது காப்பர் 2+ ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் கூடவே சேர்ந்து வெளியேறிய இரண்டு எலக்ட்ரான்கள் தான் என்னது, பாண்டிங் எலக்ட்ரான்கள். நமக்கு நல்லா தெரியும், ஒரு கம்பி வழியாக கரண்ட்டு பாஸ் ஆகுதுன்னா அதை வந்து யார் கடத்திக்கிட்டு போவாங்கன்னா எலக்ட்ரான்கள் தான் கடத்திக்கிட்டு போவாங்க. அதனால பாண்டிங் எலக்ட்ரான்ஸ், என்ன bonding electron? Metallic bonding electrons in the crystal lattice. பாருங்க, இந்த கம்பி வந்து என்னன்னா இது ஒரு கிறிஸ்டல் லாட்டிஸ் தான். அதனால இந்த வழியா என்ன பண்ணுது, பாண்டிங் மெட்டாலிக் எலக்ட்ரான்ஸ் என்ன பண்றாங்க, மூவ் பண்ணி போயிட்டு இருக்கிறாங்க. அதாவது கரண்ட்டை கடத்தி கொண்டு போய் கொண்டு இருக்கிறாங்க. ஆகையினால இந்த பதிலானது சரியான ஒரு தேர்வாக இருக்க முடியும். ஆனாலும் மீதம் இருக்கிற மூன்று ஆப்ஷன்ஸையும் நம்ம பார்த்துடலாம். Copper 2+ ions move to cathode அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது நிச்சயமாக சாத்தியமில்லை. ஏனென்று சொன்னால் காப்பர் 2+ அயான் அந்த இடத்துல கேத்தோடு பக்கம் போக முடியாது. ஏன்னா கம்பி வழியாக எலக்ட்ரான்கள் மட்டுமே செல்ல முடியுமே தவிர அயனிகள் செல்ல முடியாது. ஆகையினால இந்த ஆப்ஷன்ஸையும் நாம எடுத்துக்கொள்ள வேண்டாம். அடுத்ததா, the atoms of copper become ionized. Ionize ஆகியதால் மட்டுமே அது கரண்ட்டை கண்டக்ட் பண்ணுன்ற கட்டாயம் கிடையாது. அது அயனியாக மாறும் பொழுது கூடவே இரண்டு எலக்ட்ரான்களை என்ன பண்ணியிருக்குன்னா ஃபார்ம் பண்ணியிருக்குது. அந்த எலக்ட்ரான்கள் தான் என்ன செய்யணும், கரண்ட்டை கண்டக்ட் பண்ணணும். ஆகையினால ஆப்ஷன் சியும் கிடையாது. அடுத்ததா the crystal lattice break down. இதற்கும் இந்த பதிலுக்கும் நம்முடைய கேள்விக்கும் எந்த விதத்திலையும் சம்பந்தம் கிடையாது. ஆகவே the crystal lattice breaks down அப்படின்ற ஒரு விஷயம் இந்த கேள்விக்கு முற்றிலும் சம்பந்தம் இல்லாத ஒரு பதிலாக ஆப்ஷனாக இருக்கிறது. இப்பொழுது நாம அடுத்த கேள்விக்கு போகலாம். கீழ்கண்ட மூலக்கூறுகளில் எந்த மூலக்கூறுக்கு டைபோல் இல்லை, பெர்மனன்ட் டைபோல் இல்லை? அதாவது பெர்மனன்ட் டைபோல் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா AB அப்படின்ற ஒரு மூலக்கூறை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அந்த மூலக்கூறில் பார்த்தீங்கன்னா ஒரு பாண்ட் இருக்குது, ஏவுக்கும் பிக்கும் நடுவில் ஒரு பாண்ட் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஏ அல்லது பி இந்த இரண்டு அணுக்களில் யாராவது ஒருத்தவங்களுக்கு என்ன இருக்கலாம்னு சொன்னால் எலக்ட்ரான் கவர்தன்மை ஒருவேளை அதிகமாக இருக்கும். அவ்வாறாக எலக்ட்ரான் கவர்தன்மை அதிகமாக இருக்கும்னு சொன்னால் அந்த எலக்ட்ரான் கவர்தன்மை இருக்கிற அந்த எலமெண்ட், அந்த தனிமமானது என்ன செய்யும்னா, சப்போஸ் ஏவுக்கு வந்து எலக்ட்ரான் கவர்தன்மை எலக்ட்ரோ நெகட்டிவிட்டி அதிகம் இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டோம்னா ஏவானது என்ன செய்யும், எலக்ட்ரான்களை தன் பக்கமாக அதிகமாக இழுக்க முயற்சி செய்யும். அவ்வாறாக இழுக்க முயற்சி செய்யும் பொழுது ஏவுக்கு எதிர்மின் அயனியாக உருவாகக்கூடிய தன்மை அதிகமாக மாறும். அதே வேளையில் பிக்கு நேர்மின் அயனியாக உருவாகக்கூடிய ஒரு தன்மை அதிகமாகும். இந்த ஒரு ப்ராசஸுக்கு பேர் தான் டைபோல் மொமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். டைபோல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த டைபோலில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று இன்டியூஸ்டு டைபோலு, இன்னொன்று பெர்மனண்ட்டு டைபோல். இது பார்த்தீங்கன்னா பெர்மனண்ட்டாக இந்த டைபோல் இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது இரண்டு துருவங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இங்கே பாருங்கள், இந்த மாலிகூல்ஸில் என்னென்னலாம்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். கடைசி ஆப்ஷன்லேருந்து வரலாம். CH3Cl. CH3Cl பார்க்குறோம்னு சொன்னால் இது ஒரு டெட்ராஹீட்ரல் மாலிக்யூல். இதில் பாருங்கள், கார்பனை சுற்றி 3 ஹைட்ரஜன் இருக்குது, ஒரு குளோரின் தான் இருக்குது. ஆகவே குளோரின் பார்த்தீங்கன்னா ஹைலி எலக்ட்ரோநெகட்டிவ் இன் நேச்சர். அதனால் இந்த இடத்துல கண்டிப்பாக என்ன இருக்கும், ஒரு டைபோல் மொமெண்ட் இருக்க தான் செய்யும். அடுத்ததான் C2H5Cl. இதுலேயும் பார்த்தீங்கன்னா CH3 CH2 Cl. இதில் பாருங்கள், கார்பனுக்கும் குளோரினுக்கும் நடுவில் ஒரு பாண்ட் இருக்கும். இந்த பாண்டில் பார்த்தீங்கன்னா குளோரினுக்கு எலக்ட்ரோநெகட்டிவிட்டி அதிகம். அதனால் இதுவும் எப்படி இருக்கும், ஒரு டைபோல் மொமெண்ட்டோட இருக்க தான் செய்யும். CHCl3 இது ஆப்ஷன் டியில் பார்த்த மாதிரியான அதே மாதிரியான ஒரு மூலக்கூறு. அதுலேயும் கண்டிப்பாக என்ன இருக்கும், டைபோல் மொமெண்ட் இருக்கும். ஆனால் C2Cl4 வருகிறோம். C2Cl4 பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும், நம்ம ஈத்தீன் மாலிகூல் பார்த்துருக்குறோம். அந்த ஈத்தீன் மாலிகூலில் 4 ஹைட்ரஜன்ஸ் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா 4 ஹைட்ரஜன்ஸுக்கு பதிலாக 4 குளோரின் ஆட்டம்ஸ் இருக்கும். அப்போ இங்கே பாருங்க, இதில் எல்லாமே குளோரினாக இருக்கிறதுனால இந்த இடத்துல நம்ம பார்க்கும் பொழுது டைபோல் மொமெண்ட்டு நல்லிஃபை ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கார்பனுக்கும் குளோரினுக்கும் நடுவில் டைபோல் மொமெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் இந்த டைபோல் மொமெண்ட்டை இந்த கார்பன் குளோரின் இருக்குது பார்த்தீங்கன்னா அதனுடைய டிரான்ஸ்பொசிஷனில் இருக்கிறது என்ன செய்யும், நல்லிஃபை பண்ணிடும். அதே மாதிரி இந்த பக்கம் இருக்கிற கார்பன் குளோரின் இங்கே ஒரு டைபோல் மொமெண்ட் நமக்கு ஒருவேளை ஃபார்ம் ஆனால் கூட அதுக்கு ஆப்போசிட் சைடில், அதாவது டிரான்ஸ்பொசிஷனில் இருக்கிற கார்பன் குளோரின் என்ன செய்யலாம், அதை நல்லிஃபை பண்ணிடலாம். ஆகவே ஃபஸ்ட் ஆப்ஷன் C2Cl4 தான் நமக்கு டைபோல் மொமெண்ட்டே இருக்காது. ஆகவே இந்த ஆப்ஷன் தான் நமக்கு சரியான தேர்வாக இருக்க முடியும். இப்பொழுது நம்ம அடுத்த கேள்விக்கு போகலாம். அடுத்ததாக நாம ஒரு நீர்த்த ஹைட்ரோகுளோரிக் அமில கரைசலை ஒரு உலோக ஹைட்ராக்சைடுடன் வினைபுரிய வைக்கிறோம். அப்படி இரண்டும் வினை புரிந்து விளைபொருட்களை தர வேண்டும். சரிங்களா? அப்படி ஒருவேளை வினை புரிந்து நமக்கு கீழ்கண்ட பொருட்கள் ஏதாவது கிடைக்கலாம் அல்லது கிடைக்காமலும் போகலாம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க. அப்படி எந்தெந்த உலோகங்கள் வினை புரியும், எந்தெந்த உலோகங்கள் வினை புரியாது அப்படின்ற விஷயத்தை இப்போ நாம் ப்ரெடிக்ட் பண்ண போகிறோம். இங்கே பாருங்க, MOH twice. இந்த MOH twice அப்படின்றது ஒரு மெட்டலினுடைய ஹைட்ராக்சைடு. இது கூட நமக்கு ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் வினை புரியுது. இந்த ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா ஏக்குவஸ் ஃபார்மில் தான் எடுத்துக்கணும். இதை நம்ம கேஷியஸ் ஃபார்மில் எடுத்துக்கக்கூடாது. அடுத்ததாக பாருங்க, நமக்கு என்ன கிடைக்குது? MCl2, அதாவது மெட்டல் ஹைட்ராக்சைடுடன் இருந்த அந்த மெட்டலானது இப்போ நமக்கு என்ன கிடைக்குது? மெட்டல் குளோரைடாக கிடைக்குது. அது ஏக்குவஸ் ஃபார்மில் கிடைக்குது, அதாவது நீர்த்த வடிவில் கிடைக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது கரைந்த நிலையில கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்படி ஒருவேளை கரைந்த நிலையில் கிடைக்குதுன்னு சொன்னால் காப்பர், லெட்டு, மெக்னீசியம், அயன் இந்த மூன்று பேரில் யாராக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். இப்போ நம்ம ஒன்று ஒன்றாவே நம்ம பார்த்துருவோம். பாருங்க, காப்பர் எடுக்கிறோம். ஒருவேளை காப்பர் ஹைட்ராக்சைடு HCl கூட வினைபுரியும்னு சொன்னால் நமக்கு என்ன கிடைக்கலாம்? காப்பர் குளோரைடு ஏக்குவஸ் கிடைக்கலாம். இந்த காப்பர் குளோரைடு ஏக்குவஸாக இருப்பதற்கு எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. ஏன்னா காப்பர் குளோரைடு தண்ணீரில் கரையும். ஆகவே காப்பர் இருக்கலாம். அடுத்ததா ஒருவேளை லெட்டு ஹைட்ராக்சைடு எடுத்துக்கிறோம். லெட்டு ஹைட்ராக்சைடு HCl கூட வினைபுரிந்து நமக்கு லெட்டு குளோரைடை கொடுக்கும். இது ஏக்குவஸ்ன்னு சொல்றாங்க. இது முற்றிலும் தவறான ஒரு விடை. இந்த மாதிரியான ஒரு விளைபொருள் கிடைக்கும், ஆனால் அது ஏக்குவஸ் ஃபார்ம்ல இருக்காது, அது சாலிட் ஃபார்ம்ல இருக்கும். அது ஒரு வீழ்படிவாகத்தான் நமக்கு கிடைக்கும். இப்போ நீங்க பார்க்கலாம், நீங்க வந்து என்ன செய்திருக்கலாம்னா லேபில் அந்த கேட்டயான் அனாலிசிஸ், சால்ட் அனாலிசிஸ் செய்யலாம். அப்படி சால்ட் அனாலிசிஸ் செய்யும் பொழுது நீங்கள் பார்க்கலாம், லெட்டு குளோரைடு ஃபர்ஸ்ட் குரூப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னா லெட்டு குளோரைடு உங்களுக்கு எப்பயுமே அந்த குரூப் செப்பரேஷன் பண்ணும்போது லெட்டு குளோரைடு எப்பயுமே உங்களுக்கு சாலிட் ஸ்டேட்டில் தான் கிடைக்கும், உங்களுக்கு வீழ்படிவாக தான் கிடைக்கும். அந்த வீழ்படிவை தான் எடுத்து நீங்கள் என்ன செய்வீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் கோல்டன் எல்லோ ஸ்ப்ராங்கிள்ஸ் டெஸ்ட்டு அதை செய்வீங்க. அடுத்ததாக லெட்டு குரோமேட்டு டெஸ்ட்டு செய்வீங்க. சரிங்களா? அப்போ இது வந்து ஏக்குவஸாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அடுத்ததாக மெக்னீசியம், இதையும் பார்த்துடலாம். மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு எடுத்துக்கிறோம். அதை HCl நம்ம வினைபுரிய வைக்கும் பொழுது நமக்கு மெக்னீசியம் குளோரைடு, மெக்னீசியம் குளோரைடு கண்டிப்பாக தண்ணியில் கரையும், அது ஏக்குவஸாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக அயன் எடுத்துக்கிறோம். அயன் ஹைட்ராக்சைடு HCl கூட ரியாக்ட் பண்ணும்போது நமக்கு அயன் குளோரைடு FeCl2, இதுவும் என்னது தண்ணியில் கரைகிற ஒரு சப்ஸ்டன்ஸ் தான். ஆகவே பாருங்க, காப்பர் நமக்கு காப்பர் குளோரைடு கிடைக்கும், மெக்னீசியம் மெக்னீசியம் குளோரைடு கிடைக்கும், அயன் அயன் குளோரைடு கிடைக்கும், எல்லாமே கரைந்த நிலையில் கிடைக்கும். ஆனால் லெட்டு குளோரைடு மட்டும் நமக்கு கரைந்த நிலையில் கிடைப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அதனால் நாம் எடுத்துக்கிட்ட அந்த மெட்டல் ஹைட்ராக்சைடு கண்டிப்பாக லெட்டு ஹைட்ராக்சைடு கிடையாது.
இப்பொழுது நம்ம அடுத்த கேள்விக்கு போகலாம். அடுத்ததாக CCl4 carbon tetrachloride எடுத்துக்கொள்கிறோம். நீங்கள் லேபில் பார்த்துருப்பீங்க, கார்பன் டெட்ராகுளோரைடு அது வந்து ஒரு நல்ல சால்வெண்ட், அது ஒரு organic solvent, non polar solvent. இந்த நான் போலார் சால்வெண்ட்டு லிக்யூடு ஸ்டேட்டில் தான் வச்சுருப்பாங்க. ஆனால் நம்ம அதை திறந்தோம்னு சொன்னால், திறந்து நம்ம அப்படியே வெளியில் காற்றுல வச்சுட்டோம்னா அது என்ன ஆகிடும், இம்மீடியட்டாக அது ஆவியாகி போயிடும். சரி, இப்போ இந்த லிக்யூடு CCl4 liquid திரவ நிலையில் இருக்கிற கார்பன் டெட்ராகுளோரைடு மூலக்கூறுகளுக்கு நடுவில் இருக்கிற அந்த ஃபோர்ஸ், அந்த கவர்ச்சி விசை என்னவாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். பாருங்க, CCl4 தான் வந்து கோவலண்ட் மாலிக்யூல். கார்பனுக்கும் Clக்கும் நடுவில் இருக்கிற அந்த பிணைப்பானது சகப்பிணைப்பு. ஆனால் ஒரு கார்பன் டெட்ராகுளோரைடுக்கும் இன்னொரு கார்பன் டெட்ராகுளோரைடு மூலக்கூறுக்கும் நடுவில் இருக்கிற அந்த பிணைப்பானது சகப்பிணைப்பு கிடையாது. அது வேற ஏதாவது பிணைப்பாக, அதாவது கவர்ச்சி விசையாக அது இருக்க முடியும். அப்போ அது கோவலன்ட் பாண்டா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக கிடையாது. அது ஹைட்ரஜன் பாண்டிங்கான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. ஏன்னா அந்த இடத்துல ஹைட்ரஜனுக்கு வேலையே இல்லை. அடுத்ததா பாருங்க, பெர்மனன்ட் டைபோல், பெர்மனன்ட் டைபோல் அட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த இடத்துல CCl4 அப்படின்றது டைபோல் மொமெண்டே அங்க கிடையாது. ஏன்னா எல்லா திசையிலையும் இருக்கிறதே 4 திசை. அந்த 4 திசையிலையும் கார்பன் சுற்றி இருக்கிற 4 குளோரினுமே எப்படி இருக்காதுன்னா டைபோல் மொமெண்ட்டை ஃபார்ம் பண்ணும். ஆனால் மீதி இருக்கிற 3 என்ன செஞ்சிடும், அதை நல்லிஃபை பண்ணிடும். அதாவது அது வந்து டைபோல் மொமெண்ட்டை ஜீரோ ஆக்கிடும். அதனால இந்த இடத்துல பெர்மனன்ட் டைபோல் அப்படின்ற ஒரு விஷயம் கண்டிப்பாக ஃபார்ம் ஆக முடியாது. ஆகவே இதை இந்த இடத்துல நம்ம என்ன செய்யலாம்னு சொன்னால் இன்டியூஸ் பண்ணலாம். அதாவது டைபோலை என்ன செய்யலாம், நம்ம தூண்டலாம். ஆகவே அந்த இடத்துல ஒரு கார்பன் டெட்ராகுளோரைடு மாலிகுலுக்கும் இன்னொரு கார்பன் டெட்ராகுளோரைடு மாலிகுலுக்கும் நடுவில் இருக்கிற அந்த ஒரு கவர்ச்சி விசையானது இன்டியூஸ்டு டைபோல் மற்றும் இன்டியூஸ்டு டைபோலாக இருப்பதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது. இப்பொழுது நம்ம அடுத்த கேள்விக்கு போகலாம். லாட்டிஸ் எனர்ஜி, அதாவது படிக ஆற்றல் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்க படிச்சிருப்பீங்க. இப்ப ஒரு அயானிக் காம்பவுண்ட் XY அப்படின்னு சொல்லப்படுகிற ஒரு அயனி பிணைப்பானது, அயனி பிணைப்பை கொண்ட ஒரு அயனி சேர்மம் உண்டாக வேண்டும் என்றால் அது நமக்கு எப்படி கிடைக்கணும்னா படிக நிலையில கிடைக்கணும். அப்படி படிக நிலையில கிடைக்கும் பொழுது நமக்கு என்ன கிடைக்கும், லாட்டிஸ் எனர்ஜி ஆனது வெளியாகும். அதாவது படிக ஆற்றல் வெளியாகும். இந்த படிக ஆற்றல் என்பது என்ன அப்படின்றத நம்ம டிஃபைன் பண்ணலாம்னு சொன்னா, ஒரு கேட்டயான், அதாவது ஒரு நேர்மின் அயனி ஒரு எதிர்மின் அயனியோடு ஒன்றாக கேசியஸ் ஸ்டேட்ல ஒன்றிணைய வேண்டும். அவ்வாறு கம்பைன் ஆகும் பொழுது நமக்கு அது என்ன கொடுக்கணும்னு சொன்னா, படிக நிலையில நமக்கு என்ன கொடுக்கணும், காம்பவுண்டை கொடுக்கணும். அதாவது கேஷியஸ் அயான்ஸ் ஒன்றா சேர்ந்து சாலிட் ஸ்டேட், அதாவது கிறிஸ்டலைன் காம்பவுண்டை கொடுக்கணும். நல்லா கவனிங்க, கேஷியஸ் அயான்ஸ் ஒன்று சேர்ந்து நமக்கு கேஷியஸ் அயான்ஸை கேஷியஸ் ஸ்டேட்டில் இருக்கிற அயனி சேர்மத்தை கொடுக்கக்கூடாது. அவ்வாறாக கொடுக்கும் பொழுது அங்கே வெளியிடப்படுகிற ஆற்றலானது படிக ஆற்றல் கிடையாது. ஆகவே நம்ம எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் கேஷியஸ் அயான்ஸை எடுத்துக்கொள்ள வேண்டும். அவைகள் ஒன்றிணையும் பொழுது சாலிட் ஸ்டேட்டில் தான் நமக்கு கொடுக்கணும். அப்படி சாலிட் ஸ்டேட்டில் ஃபார்ம் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? ஒரு விதமான ஆற்றல் கிடைக்கும். அந்த ஆற்றலுக்கு பெயர் தான் படிக நிலை ஆற்றல். அப்போ இந்த 4 ஆப்ஷன்ஸில் நம்ம பார்க்குறோம். பாருங்க, எக்ஸு ஒய் இவைகள் இரண்டு பேருமே என்ன இல்லை, அயான்ஸ் கிடையாது. அதனால இந்த ஆப்ஷன் நாம் எடுத்துக்க தேவையில்லை. அடுத்ததா எக்ஸ் கேஷியஸ் ஸ்டேட்டில் இருக்குது, ஒய்யும் கேஷியஸ் ஸ்டேட்டில் இருக்குது, இதுவும் கிடையாது. X plus Y minus solid ஸ்டேட்டில் இருக்குது, சாலிட் ஸ்டேட்டில் இருக்கிற அயான்ஸ் கம்பைன் ஆகக்கூடாது, அதனால் இதுவும் கிடையாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாம் இவ்வளோ நேரம் பார்த்துக்கிட்டு இருந்த அந்த அயனிகள் நேர்மின் அயனி கேஷியஸ் ஸ்டேட்டில் இருக்குது, எதிர்மின் அயனி கேஷியஸ் ஸ்டேட்டில் இருக்குது. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து கொடுக்கிற அந்த அயனி சேர்மமானது சாலிட் ஸ்டேட்டில் இருக்குது. ஆகவே நம்முடைய டெஃபினேஷன் படி இந்த நான்காவது ஆப்ஷன் தான் சரியான ஆப்ஷனாக இருக்க முடியும். இப்பொழுது நம்ம அடுத்த கேள்விக்கு போகலாம். நீர்த்த சில்வர் நைட்ரேட், அதாவது AgNO3 கரைசலும் நீர்த்த பொட்டாசியம் சயனைடும், அதாவது டைலூட் அல்லது ஏக்குவஸ் பொட்டாசியம் சயனைடும் இரண்டு ஒன்றா சேர்ந்து என்ன செய்யுதுன்னா ஒரு சேர்மத்தை கொடுக்குது, அதாவது ஒரு அணைவு சேர்மத்தை கொடுக்குது. அப்படி அது அணைவு சேர்மத்தை கொடுக்கும் பொழுது நமக்கு என்ன கிடைக்கும்? AgNO3 potassium சயனைடோடு இணையும் பொழுது நமக்கு ஒரு அணைவு சேர்மம் கிடைக்குது. AgCN twice அப்படின்ற ஒரு அணைவு சேர்மம் கிடைக்கும். அந்த அணைவு சேர்மத்தில் இருக்கிற AgCN AgCN இதனுடைய பாண்ட் ஆங்கிள் எவ்வளவா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். பாருங்க, சில்வரை பொறுத்த வரைக்கும், அதாவது ஏஜியை பொறுத்த வரைக்கும் அதனுடைய மேக்சிமம் கோஆர்டினேஷன் லிமிட் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் 2 தான். ஏஜியினுடைய கோஆர்டினேஷன் நம்பர் ஒன்லி 2. ஆகவே ஏஜி சயனைடுடன் மற்றும் அடுத்த சயனைடுடன் ஒரு கோஆர்டினேஷன் காம்ப்ளெக்ஸை ஃபார்ம் பண்ணுதுன்னு சொன்னால் அதனுடைய ஸ்ட்ரக்சர் லீனியராக தான் இருக்க முடியும்.
நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு லீனியர் சேர்மமானது அதனுடைய ஹைபிரிடைசேஷன் என்னவா இருக்கும்? sp ஹைபிரிடைசேஷனாக இருக்கும். அது மட்டும் இல்லை, ஒரு லீனியர்னு சொன்னாலே அதனுடைய பாண்ட் ஆங்கிள் கம்பல்சரியாக 180 தான் இருக்க முடியும். ஆகவே 104 டிகிரி கண்டிப்பாக கிடையாது, 109ம் கிடையாது, 120யும் கிடையாது, 180 தான் நமக்கு சரியான தேர்வாக இருக்க முடியும். இவ்வளோ நேரம் நாம் PGTRBக்கு தேவையான வேதிப்பிணைப்புகள், அதாவது கெமிக்கல் பாண்ட்ஸ் அப்படின்ற பாடப்பகுதியிலிருந்து கேள்வி பதில்களை பார்த்தோம். இதனுடைய தொடர்ச்சி அடுத்த எபிசோடில் வரும். நீங்கள் அது வரைக்கும் எங்களோடு கூட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.